السلام عليكم ورحمه الله وبركاته ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد ان اخطري يا اخو سي تي جي இந்த வாரமும் உங்களை சந்திப்பதில் நாம் மகிழ்ச்சி அடைகிறோம் அல்லாவுடைய மாபெரும் அருளால் நீங்கள் கேட்கக்கூடிய மார்க்கரீதியான சந்தேகங்களுக்கு குரான் சுன்னா ஒளியிலிருந்து நாம் பதில் வழங்கி வருகிறோம் பல சகோதர சகோதரிகள் அவர்களுடைய கேள்விகளை நம்மிடம் கேட்டு தெளிவு பெற்று வருகிறார்கள் நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் இன்ஷால்லா தொடர்ச்சியாக நாம் இந்த நிகழ்ச்சியினூடாக பதில் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம் அந்த வரிசையில் இந்த வாரத்திற்கான முதல் கேள்வியாக ஒரு சமகால நிகழ்வை ஒட்டி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள் என்ன கேள்வி என்று இருபத்தி ஆறாம் ஆண்டு ஹஜ் பயணத்திற்காக டிஎம்ஆர்சிஏ அதாவது முஸ்லிம் சமய மற்றும் கலாசார திணைக்களம் மற்றும் ஹஜ் கமிட்டி இணைந்து அமானா வங்கியில் மை ஹஜ் பிளான் என்ற பெயரில் ரூபாய் ஏழரை லட்சம் ரூபாக்கள் வெய்ப்பீடு செய்ய வேண்டும் என வலுக்கட்டாயப்படுத்தி அதன் மூலம் தக்காஃபுல் காப்பீடு லாப பங்கீடு கேஷ்பேக் தங்க நாணயம் போன்ற வணிக சலுகைகள் வழங்கப்படுவது இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையில் அனுமதிக்கப்படுமா என்று மாவநெல்லையைச் சேர்ந்த சகோதரர் முர்சிபான் அவர்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க உங்கள் அனைவருக்கும் தெரியும் இந்த நாட்டில் ஹஜ்ஜுக்காக பயணம் மேற்கொள்வதற்கு தயாராகுபவர்கள் முஸ்லிம் கலாச்சார திணைக்களத்துக்கு கீழே இயங்கக்கூடிய ஹஜ் கமிட்டியின் ஊடாகத்தான் ஹஜ் பயணங்களை மேற்கொள்வார்கள் அப்படி ஹஜ் பயணங்களை மேற்கொள்வதற்காக ஒவ்வொரு நாட்டுக்கும் கிடைக்கக்கூடிய கோட்டாவின் அடிப்படையில் இலங்கைக்கு ஒரு வருடத்திற்கு எத்தனை ஹஜ் பயணிகளுக்கு கோட்டாக்கள் விதிக்கப்படுகிறதோ அத்தனை ஹஜ் கோட்டாக்களை ஏஜென்சிகள் ஊடாக பிரித்துதான் அவர்கள் அனுப்பி வந்தார்கள் இந்த வருடம் என்ன பண்ணி சொன்னா அந்த ஹஜ்ஜுக்கான பயண ஏற்பாடுகளை செய்வதற்கு அமானா வங்கியுடன் இணைந்து ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதங்களுக்கு முன்பதாகவே அமானா வங்கியில் ஏலர லட்ச ரூபாக்களை முப்பணமாக பதிவு செய்ய வேண்டும் வைப்பீடு செய்ய வேண்டும் என்று முஸ்லிம் கலாச்சார திணைக்களம் தங்களுடைய உத்தியோகபூர்வமான ஒரு அறிவித்தலின் ஊடாக அறிவித்து இருக்கிறார்கள் அந்த அறிவித்தல்ல என்ன வருதுன்னு சொன்னா அக்கார்டிங்லி ஆல் இண்டிவிஜுவல்ஸ் இன்டென்டிங் டு பெர்ஃபார்ம் ஹஜ் இன் தி இயர் 2026 ஆர் ஹியர் பை रिक्वेस्टட் டு ஃபாலோ தி பிலோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்று சொல்லி முதலாவதா சொல்றாங்க நம்பர் ஒன் ஓபன் அ ஸ்பெஷல் அக்கவுண்ட் அலோகேட்டட் ஃபார் திஸ் பர்பஸ் நேம்ட் மை ஹஜ் பிளான் வித் அமானா பேங்க் அண்டர் யுவர் இன்டிவிஜுவல் நேம் அண்ட் டிபாசிட் அ சம் ஆஃப் எல்கேஆர் 750000 ஒன் நோ பிஃபோர் 20th செப்டம்பர் 2025 அதாவது நீங்க அமானா வங்கியில 2020 ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபதாம் திகதிக்குள்ள ஏழரை லட்சம் ரூபாய்களை உங்களோட தனிப்பட்ட பேரில் மை ஹஜ் பிளான் என்ற விசேட வங்கி கணக்கு பெறுவீனூடாக நீங்கள் வைப்புீடு செய்ய வேண்டும் என்று சொல்றாங்க இரண்டாவது ஆல் பேமெண்ட்ஸ் ஃபார் தி ஹஜ் பியூகிரิமேஜ் இன் 2026 ஷுட் பீ மேட் only to this account under the individual name அதாவது எல்லா விதமான கட்டணங்களும் நீங்கள் ஹஜ்ஜுக்காக செலுத்த வேண்டிய எல்லா பணங்களும் நீங்கள் இந்த அக்கவுண்டில் இந்த கணக்கில் மாத்திரம்தான் வைப்பீடு செய்ய வேண்டும் கட்டாயப்படுத்துறாங்க மூணாவது சொல்றாங்க த ஹஜ் கமிட்டி அண்ட் டிஎம்ஆர்சிஏ ஹஜ் கமிட்டியும் முஸ்லிம் கலாச்சார திணைக்களமும் பில் அனௌன்ஸ் த டார்கெட் டேட்ஸ் டு ஃபுல்ஃபில் த ரிமைனிங் பேமெண்ட்ஸ் அவங்க பேலன்ஸ் பேமெண்ட்டுகளை செலுத்துவதற்கான கால வரையறை எப்போ என்பதை அவர்கள் அறிவிப்பார்கள் ஒன்ஸ் த பேக்கேஜ் பிரைசஸ் ஆஃப் ஃபைனலைஸ்ட் உங்களுடைய ஹஜ் பயணத்துக்கான முழு பேக்கேஜுக்கான தொகை எவ்வளவு என்று முடிவு செய்யப்பட்ட பிறகு அறிவிப்பார்கள் என்று சொல்றாங்க அதே நானாவது தா சொல்றாங்க டிபோசிட்ஸ் மேட் டு திஸ் அக்கவுண்ட் will be utilized for Hajj related payments only under the instructions given by the Hajj committee and DMARCA to Amana Bank. அமானா வங்கிக்கு ஹஜ் കമ്മിட்டியும் முஸ்லிம் கலாசார திணைக்கலமும் என்ன தகவல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறங்களோ அந்த அடிப்படையில் தான் இந்த அக்கவுண்டில் உள்ள பணங்கள் ஹஜ் சம்பந்தப்பட்ட கிரியைகளுக்குரிய தொடர்பான கணக்குகளுக்காக செலவினங்களுக்காக செலவிடப்படும் என்று அறிவிக்கிறாங்க அஞ்சாவது சொல்றாங்க ஃபண்ட்ஸ் லையிங் இன் திஸ் அக்கவுண்ட் இந்த அக்கவுண்டில் தேங்கி கிடக்கும் நிதிகள் அன்டில் தே ஆர் யூட்டிலைஸ்ட் அது தேவையான அந்த காரியங்களுக்கு பயன்படுத்தும் வரைக்கும் ஃபார் ஹஜ் रिलेटेड பேமெண்ட்ஸ் அன்டில் தே ஆர் யூட்டிலைஸ்ட் ஃபார் ஹஜ் रिलेटेड பேமெண்ட்ஸ் அஜ்ஜுக்கான அந்த செலவினங்களுக்கு பயன்படுத்தப்படும் வரைக்கும் will be credited with applicable profits அது வரைக்கும் உங்களுக்கு அவசியப்படுகின்ற லாபங்களோடு உங்களுடைய கணக்கில் வைப்பீடு செய்யப்படும் என்று சொல்றாங்க இப்படி கண்டினியூவா அவங்க அனௌன்ஸ்மெண்ட் போடுறாங்க என்ன சொல்றாங்க நீங்க இந்த கணக்குல ஏழரை லட்சம் போட்டீங்கன்னா அஜுக்கான செலவினங்கள் எப்ப செய்யப்பட வேண்டுமோ அது வரைக்கும் இந்த வைப்பீட்டில் இந்த கணக்கில் இருக்கக்கூடிய காசுக்கு உங்களுக்கு நாங்கள் லாபம் தருவோம் என்று அறிவிக்கிறார் லிமிடெட் டென்டோடு போற டைம் இல்ல சுத்தி பேங்க் ஆஃப் சிலான் பீப்பிள்ஸ் பேங்க் அண்ட் அமான பேங்க்ல அதுல அமான பேங்க் நாங்க செலக்ட் பண்ணோம் அந்த இல்ல அதுல நாங்க சொன்னோம் ஹஜ்ஜுக்கு போற விருப்பமாக்கள் அவங்களோட ஓன் பேர்ல அவங்களோட அக்கவுண்ட் வேறொத்தோட அக்கௌண்ட்ல இல்ல அவங்களோட ஓன் அக்கௌண்ட்ல அக்கவுண்ட் திறந்து இல்ல செவன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி தௌசண்ட் கெட்டச்சு அதுல வார லாபம் அந்த மாசம் ஒரு மாசம் ரெண்டு மாசம் அங்க சல்லி இருந்தா அந்த லாபம் அவங்களுக்கு தான் போகும் பேங்க் கோத்தருக்கும் போடல எத்தனை சில நான் சல்லி எங்கே ஜாடக்க போகும்னு இல்ல அந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட் நாங்க சல்லி போட்டு தான் அது கிடைக்கிற மாதிரி இந்த சல்லில அந்த ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் அங்க இருந்தா அந்த லாபம் அந்த ஹாஜி மார்க் தான் போகும் இது யார் அறிவிக்கிறா முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்களம் அறிவிக்கிறாங்க அமானா வங்கியும் அவர்களுடைய இணையதளத்துல என்ன அறிவிச்சிருக்கிறாங்க நீங்க இப்படி ஹஜ் பிளானுக்கு கீழே நீங்கள் வைப்பீடு செய்யப்படுகின்ற நிதிக்காக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் என்று சொல்லி அறிவிக்கிறாங்க முதலாவது அறிவிக்கிறாங்க ஃப்ரீ ஒன் மில்லியன் தக்கா ஃபுல் கவர் என்று சொல்றாங்க உங்களுக்கு பத்து லட்சம் ரூபாவுக்கான தக்கா ஃபுல் காப்புறுதி நாங்கள் வழங்குவோம் என்று சொல்றாங்க அதாவது இலவசமான ஒரு காப்புறுதியை வழங்குவோம் என்று சொல்றாங்க ரெண்டாவதா சொல்றாங்க ப்ராஃபிட் பெய்ட் ஆன் ரிமைனிங் அக்கௌண்ட் பேலன்ஸ் பேஸ்ட் ஆன் முவாரபா கன்செப்ட் உங்களுடைய வங்கி கணக்குல மீதமாக இருக்கக்கூடிய அந்த தொகைகளுக்கு முவாரமா முறையில் உங்களுக்கு லாபங்கள் பகிர்ந்தளிக்கப்படும் என்று சொல்றாங்க மூணாவதா சொல்றாங்க ஸ்பெஷல் ரேட் ஆன் சவுதி ரியால்ஸ் நீங்க சவுதியில ரியால்களை பணமாற்றம் செய்வதற்கான விசேட சிறப்பு மாற்று விகிதங்களை நாங்கள் வழங்குவோம் என்று சொல்றாங்க அடுத்ததா கேஷ் பேக் ஆன் டெபிட் கார்டு ஸ்பெண்ட் டெபிட் கார்டுகளுக்கான கேஷ் பேக் சலுகை வழங்குவோம்

இப்ப இதுல உள்ள பிரச்சனை என்ன இப்படி செய்வது சரியா முஸ்லிம் கலாச்சார திணைக்களம் இறையச்சத்தின் உச்சத்தில் நடத்தப்படுகின்ற ஹஜ்ஜி பயணத்திற்காக முஸ்லிம்கள் தயாராகுகின்ற நேரத்தில் அவர்களுடைய இந்த முற்பணத்தை வங்கி கணக்கில் கட்டாயம் வைப்பீடு செய்ய வேண்டும் என்று அறிவித்து அந்த வங்கி கணக்கில் வைப்பீடு செய்கின்ற பணத்திற்கு லாபம் பகிர்ந்து தருகிறோம் என்று சொல்லி அதுல ஒரு வணிக நோக்கத்தை உள்வாங்கி இப்படி முஸ்லிம் சமூகத்துல ஒரு புனிதமான ஒரு கடமையை வணிக நோக்கத்தோடு தொடர்பாக்கி அதை வைத்து பிளப்பு நடத்தக்கூடிய விதத்தில் அமானா வங்கியும் லாபம் அடைந்து மார்க்க கடமையை நிறைவேற்ற நினைப்பவர்களுக்கும் வியாபாரத்தில் பங்குதாரர்களாக மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவது மார்க்க அடிப்படையில சரியா என்பதை நாங்க பார்க்கணும் முதல் ஹஜ் என்றால் என்ன அது வந்து இறையச்சத்தின் ஒரு உச்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பயணம் ஒரு தியாக பயணம் அந்த என்ன பயணத்துக்காக வேண்டி தயாராகுபவர்களுக்கு சொல்கிறான் நீங்கள் நீங்கள் அதிகரித்து தயார்படுத்திக் கொள்ளக்கூடியதிலே மிகவும் முக்கியமானது சிறந்தது அல்பாப் அறிவுடையவர்களே எண்ணெயை அஞ்சுங்கள் என்று சூரத்துல் சூரத்து நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது வசனத்துல அல்லா சொல்வதை பார்க்கிறோம் பயணம் என்பது ஒரு தக்குவாவின் அடிப்படையில் உச்சத்தில் நடத்தப்படுகின்ற உங்களுக்கு இருக்க வேண்டியது இந்த பயண பொருட்களை விட அதிகமா இருக்கணும் அதுதான் சிறந்ததாக இருக்கும் என்று அல்லா சொல்லக்கூடிய இடத்துல ஒரு வணிக நோக்கத்தை ஏன் கலந்தாங்க ஏன் வணிகத்துக்கான ஒரு ஏற்பாடை செஞ்சு கொண்டாங்க ஹஜ்ஜில போய் வியாபாரம் செய்வது என்பது தனி விஷயம் இது என்ன பண்றாங்க நீங்க வந்து முப்பணமாக செலுத்தக்கூடியத நீங்க பிசினஸ்ல போடுங்க என்று எப்படி இவங்க வடுக்கட்டாயப்படுத்துவாங்க மார்க்கத்துல இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா ஒரு வியாபாரம் செய்யறாங்க அந்த வியாபாரத்துல நான் விரும்பாத நிலையில் எப்படி நான் வியாபாரத்துல ஒரு முதலீட்டாளராக நான் மாறுவது ஒரு வியாபாரத்துல நான் எப்படி ஒரு பங்குதாரராக மாறுவது நான் அதை விரும்பிதானே செய்யணும் அல்லவுட அப்படித்தானே மார்க்கத்துல கட்டளை இடுகிறான் அல்லா குருவான் என்ன சொல்றான் நாலாவது இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல கொண்டவர்களே லா பையனக்கும் பில் பாத்திலி உங்களுக்கு மத்தியிலே பாத்திலான முறையில் உங்களுடைய பொருளாதாரங்களை நீங்கள் சாப்பிட்டு விடாதீர்கள் இல்லா அந்த திஜாரத்தன் அந்த தராளின் மின்கும் உங்களுக்கு மத்தியிலே விருத்திகரமாக நடக்கக்கூடிய வியாபாரமாக இருந்தாலே தவிர என்று அல்லா சொல்கிறான் திருப்திகரமாக நீங்க வியாபாரம் செய்யறதா இருந்தா நீங்க விரும்பணும் ஒருவருக்கொருவர் விரும்பி வியாபாரம் செய்யுங்க அப்படி இல்லாமல் நீங்கள் பொருளாதாரத்தை அடைந்தால் இன்னொருவருடைய பொருளாதாரத்தை பயன்படுத்தினால் அது முறையில் பொருளாதாரத்தை அனுபவிப்பதாக ஆகும் என்று அல்ல சொல்கிறார் அப்ப அஜிக்கு போறவங்க இப்ப யாரு கேட்டாங்க வியாபாரத்துல முதலீடு செய்யணும் என்று யாரு கேட்டாங்க என்னோட காசை நீங்க முவாரபா முறையில உங்களோட கணக்குல வைப்பீடு செய்வதனால் எங்களுக்கு ப்ரோஃபிட் தாங்க லாபம் தாங்க அட்டி பயணிகள் எல்லாரும் கேட்டாங்களா வருஷத்துக்கு நாலாயிரம் பேர் எவரேஜா போறாங்கன்னு சொன்னா இந்த நாலாயிரம் பேரும் உங்ககிட்ட வந்து கேட்டாங்களா எங்கட காசு நாங்க உங்களோட கையில தரணும் நீங்க வந்து அதுல வியாபாரத்துல முதலீடு செஞ்சு எங்களுக்கு தேவையான அளவு ப்ராஃபிட் யாராவது வியாபாரத்துல இணையும் நோக்கத்துல உங்களோட வந்து சேர்ந்தாங்களா சேராம எப்படி நீங்க இத பயன்படுத்தலாம் எப்படி வியாபார முறைக்கு வலு இப்படி வலுக்கட்டாயப்படுத்தினா இது பாத்திலான முறையில் வியாபாரம் என்று வராதா இன்னும் நபிகள் நாயகம் சொலலாக சொல்லுவாங்க சொல்றாங்க எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா மக்களை அறிந்து கொள்ளுங்கள் அலா வலா அஹெல்லொலி இம்முறையின் மின்மாலி அகை செய் நோன் உங்களுடைய சகோதரனுடைய பொருளாதாரத்துல உங்களுக்கு எதுவுமே ஹலாலாகாது இல்லா பி டி பி நவசிம் அவராக விரும்பி தரக்கூடிய பொருளாதாரமாக இருந்தாலே தவிர என்று நபிகள் நாயகம் சல்லா அலி சலாம் அவர்கள் சொன்ன செய்திய அமீர் அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்ரத் அகமதுல இருபதாயிரத்தி நூத்தி எழுபதாவது செய்தி அவர் வருகிறது அப்போ ஒருவருடைய சொத்தை அவருடைய மனப்பூர்வமான விருப்பத்தோடு வியாபாரத்துல முதலீடு செய்ய தந்தால் அல்லது பயன்படுத்த தந்தால் அல்லது அனுபவிக்க தந்தால் தானே அதை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படி இல்லாம ஹஜ்ஜுக்கு டிபாசிட் செஞ்சவங்களை நீங்க எப்படி பிசினஸ் பார்ட்னரா மாத்தினீங்க உனக்கு முவாரமா முறை என்பதிலேயே பல பிரச்சனைகளும் சர்ச்சைகளும் இருக்கிறது இந்த முவாரமா என்ற வார்த்தையை போட்ட உடனே இன்னும் இஸ்லாமிய சரியத்துக்குள்ள போன மாதிரி ஒரு கன்செப்டை உருவாக்குறாங்க இதுலேயே பல சர்ச்சைகள் இருக்கிறது அப்படி இருக்கும் நிலையில் எப்படி வந்து ஹஜ்ஜிக்கு போறவங்க நம்முடைய அமானா வங்கியில அக்கவுண்ட்ல காசை போடுங்க நாங்கள் முலாரமா முறையிலும் வியாபாரம் பண்ணி தருகிறோம் என்று சொல்லுவீங்க நாலாயிரம் பேர் ஹஜ்ஜுக்கு போறதுக்கு தயாராகிறாங்கன்னா நாலாயிரம் பேரும் உங்களோட முவாரமா முறையை ஆதரித்தவர்களா அதை அங்கீகரித்தவர்களா லாபம் ஈட்டுவதற்காக வருபவர்களா முலாரபா முறையை ஆதரிக்காதவர்கள் அதிகமானவர்கள் இருக்கிறார்கள் ஆதரிப்பவர்களாக இருந்தாலும் ஹஜ்ஜிக்கு கொடுத்த காசு லாபம் வேணும்னு அவங்க கிட்ட கேட்டாங்களா அவங்க விரும்பிதான் தந்தாங்களா நீங்க தான் எப்படி வலுக்கட்டாயப்படுத்தி அதை பயன்படுத்துவீங்க ஹராம் இல்லையா இன்னொரு சகோதரனுடைய சொத்தை அவனுடைய விருப்பம் இல்லாமல் அனுபவிப்பது ஹராம் என்று ரசூல் சல்லா அலுவலம் சொல்லி இருக்கும் பொழுது எப்படி முஸ்லிம் கலாச்சார திணைக்களமும் ஹஜ்ஜி கமிட்டியும் இணைந்து இந்த செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தினீர்கள் யார் உங்களுக்கு பத்துவா கொடுத்தது எந்த மார்க்கத்தின் அடிப்படையில் இதை நீங்கள் அங்கீகரித்தீர்கள் இதற்கு இவர்கள் பதில் சொல்லணுமா இல்லையா எண்ணிக்க குறைஞ்சி நாலாயிரம் பேர் போறதுல பாதிக்கு மேல குறைஞ்சி ஹஜ்ஜிக்காக இந்த முட்பணம் விஷயத்துல இந்த தில்லு முல்லை ஆதரிக்காத நிலையில் ஹஜ்ஜ் யாத்திரைக்கு செல்பவர்களுடைய எண்ணிக்கையை குறைக்கிற அளவுக்கு இந்த வணிக நோக்கம் காரணமாக அமைந்ததா இல்லையா இதற்கு ஹஜ்ஜி கமிட்டி பதில் சொல்வார்களா முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்களம் பதில் சொல்வார்களா அமானா வங்கி பதில் சொல்லுமா நாங்கள் கேட்கிறோம் எதுக்கும் வாய் திறக்கிறாங்க இல்ல மக்களுடைய இபாதத்தை வணிக நோக்கத்துல நாசமாக்குற ஒரு காரியத்தில் இந்த மூணு சாரும் இணைந்து செயல்பட்டு இருக்கிறார்கள் இது கண்டனத்துக்குரிய விஷயமா இல்லையா இதை சிந்திக்க வேண்டும் இப்படி நாங்க சொன்னா உடனே தௌ ஜமாத்காரன் வந்து குழப்பத்தை ஏற்படுத்துறான் பாத்தீங்களா? நாங்க அமைதியா லாபம் அடைஞ்சு கொண்டு போனா இவங்க வந்து குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க என்று விமர்சனம் செய்வார்கள். நான் கேட்கிறேன். உங்களுடைய நாங்க குரோன் சுன்னால இருந்து கேள்வி எழுப்புறோம். அதுக்கு நீங்க பதில் தரறீங்களா? சரி உங்களுடைய அடிப்படையில் கூட ಇದಕ್ಕೆ ஏதாவது ஆதாரம் இருக்குதா? உங்களுடைய காகிதத்து ஃபிக்ஹியா என்ன சொல்கிறது? தெளிவாக அல் பாய் வல் இதாரது வல் ஈதா ஊ اذا وقع بال இக்ரா

நீங்க வலுக்கட்ட எத்தனை படுத்தினீங்க ஹஜ்ஜுக்காக செலுத்துபவர்கள் எல்லாம் உங்களோட வியாபாரம் செய்வதற்கு சம்மதித்தவர்களா நீங்க வலுக்கட்டாயப்படுத்தி இந்த அக்கௌண்ட்ல போடணும் என்று ரெண்டாவது சேரத்துல அக்கௌண்ட்ல போடணும் என்று வலுக்கட்டாயப்படுத்துறீங்களே அந்த அடிப்படையில் போட்டார்கள் முஸ்லிம் கலாச்சார திணைக்களம் வெளியிட்ட அறிக்கையில இரண்டாவது நிபந்தனையில வலுக்கட்டாயப்படுத்தி இந்த அக்கௌண்டில் வைப்பீடு செய்துதான் ஆக வேண்டும் என்று போட்டிருக்கிறேன் அது வலுக்கட்டாயமா இல்லையா உங்க கிட்ட வியாபாரத்துக்கு யாரு யார் உங்களுக்கு வியாபாரம் பண்றதுக்கு காசு கொடுத்தா கொடுத்தாக்காக போறவன் வியாபாரம் பண்ணி லாபம் அடைந்துதான் செல்கிறான் அவருக்கு தேவை என்றால் ஹஜ்ஜின் போது வியாபாரத்தில் ஈடுபட்டு கொள்வார் நீங்க எப்படி நிர்பந்திச்சு ஒருத்தருடைய சூழ்நிலையை பயன்படுத்தி ஒருத்தருடைய நெருக்கடியை பயன்படுத்தி அதுவும் இவாத சார்ந்த விஷயத்துல அவருடைய இந்த தேவையை பயன்படுத்தி கொண்டு எப்படி வலுக்கட்டாயமாக நீங்கள் வியாபார முறையை ஆதரிப்பீர்கள் இந்த நாட்டில எத்தனை உழவாக்கல் இருக்கிறீங்க ஒருத்தராவது இத கேள்வி எழுப்ப மாட்டீங்களா அது ஹலாலான முறையில் இருக்குது என்ன முலாரபா ஹலாலு நீங்க முலாரபால என்ன என்ன பண்றீங்கன்ற பட்டியல் போடட்டுமா அது போட்டு ஒரு தலைப்பாக சரி அதை விவாதிக்க வருவீர்களா ரப்புல் மால் சொத்துக்கு சொந்தக்காரர் இருப்பார் அந்த முவாரி என்று சொல்லக்கூடிய வியாபாரம் செய்யக்கூடிய நிறுவனம் இருக்கும் இவர்கள் காசை போட்டு முலாரபாவை மேலோட்டமா அப்படிதான் காட்டுவாங்க இவங்க காசை கொடுப்பாங்களா ரப்புல் மால் காசை கொடுப்பாருனா முனாரி போய் வியாபாரம் செய்வாராம் கிடைக்கிற லாபத்துல இந்த ரப்புல் மாலுக்கு ஷேர் கொடுப்பாங்களாம் இதுல என்ன பிரச்சனை இப்படிதான் காட்டுவாங்க ஆனா என்ன நடக்குது நீங்க முன்னாரிப்பாக இருக்கக்கூடிய வங்கி வியாபாரம் செய்றீங்களா நீங்க என்ன பண்றீங்க நீங்க இன்னொரு வியாபாரம் செய்யறவனுக்கு நீங்க முதலீடு செய்றீங்க நீங்க எடையில இருந்து ஒரு வங்கி எடையில இருந்து கமிஷ் அடிக்கிற வேலை பாக்குறத நான் கமிஷ் அடிக்காம லாபம் பங்கு போன்ற மாதிரி ஒரு தோற்றத்தை காட்டுவீங்க அமானா வங்கி வியாபாரத்தில் ஈடுபடுகிறதா இவங்க என்ன பண்றாங்க இந்த ரப்பல் காசை எடுத்து அமானா வங்கியோ இஸ்லாமிய வங்கியோ அவர்கள் அந்த காசுகள் அப்படியே இன்வெஸ்ட்மெண்ட் தொகையை எடுத்துக்கொண்டு புரோக்கர்களாக இருந்து கொண்டு வேறு இருக்குன்னு தேடுவாங்க அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வலிகள் எல்லாத்தையும் தேடி இவங்க அங்க முதலீடு செய்யறது முதலீட்டாளர்களுடைய முதலீட்டில் முதலீடு செய்யும் முறையாக வச்சு உதாரணம் காட்டுவது எப்படி ரெண்டு பேர் பார்ட்னர் இருக்கிறோம் ஒருத்தர் வந்து சொத்துக்கு சொந்தக்காரரா இருக்கிறார் இன்னொருத்தர் வியாபார திறமை உள்ளவராக இருக்கிறார் சொத்துக்கு சொத்து இருப்பவர் அவர் வியாபார திறமை உள்ளவரிடம் காசை கொடுப்பார் வியாபார திறமை சாலை வியாபாரத்தில் ஈடுபடுவார் அதுல கிடைக்கக்கூடிய பங்கு எடுத்து முதலீட்டு செய்தவருக்கு ஒரு பங்கும் தான் வியாபாரத்தில் ஈடுபட்ட அந்த உழைப்பை செலுத்தியதற்காக இன்னொரு பங்கும் அவர் எடுத்துக் கொள்வார் முன்கூட்டியே பேசி வைத்துக் கொண்ட லாப விகித பிரகாரம் படி லாபத்தை பிரித்துக் கொள்வார் நஷ்டமானாலும் பிரித்துக் கொள்வார்கள் என்று சொன்னோன்னு ஆமா சரியாதானே இருக்குது மார்க்கத்துல இதுல என்ன தப்பு இருக்குது இந்த மாதிரில நடந்தா தப்பு இல்லை இப்படியா நடத்துறீங்க இல்ல ரப்புல் மாலிடம் சொத்தை எடுத்து இவங்க ப்ரோக்கர்களாக இஸ்லாமிய சரியத் வங்கிகள் இருந்து இவர்கள் இன்வெஸ்ட் பண்றதுக்கு இன்னும் பல பிளாட்ஃபார்ம்களை தேடுவாங்க அப்படி இன்வெஸ்ட் பண்ற பிளாட்ஃபார்ம்கள்ல நீங்க ஹலானா தான் இன்வெஸ்ட் பண்றீங்களான்னு எங்களுக்கு தெரியுமா நீங்க அந்த ஒயிட் லிஸ்டட் கம்பெனி என்று காட்டுறதுல சிலதுக்கு காட்டுவீங்க இதுதான் எங்க கம்பெனி லிஸ்ட் தான் இன்வெஸ்ட்மெண்ட் நடக்குதா இல்லையாண்டு

நீங்கள் முன்னறிவுகள் அல்ல நீங்கள் புரோக்கர்கள் புரோக்கர் வேலை பார்த்த உங்களுக்கு எப்படி ப்ராஃபிட்ல சேர் வரும் நீங்க என்ன பண்றீங்க நம்முடைய சொத்து காசை எடுத்து இன்னொரு பிளாட்ஃபார்ம்ல இன்வெஸ்ட் பண்ணி அந்த இன்வெஸ்ட் பண்ணவனுக்கும் லாபம் கொடுத்து நீங்களும் ஒரு லாபத்தை ஒரு பகுதியா எடுத்து நீங்க உங்களை முன்னாரிப்பாக காட்டிக்கொண்டு சொத்தை கொடுத்தவனுக்கு ஒரு கொஞ்சோண்டு லாபம் என்று கொடுக்குறீங்களே இது ஏமாத்தம் இல்லையா இந்த ஏமாத்து முறைய மார்க்கத்தின் சாயல போட்டு முஃப்திமார்கள் பத்துவா வேற கொடுக்குறாங்க வெக்கம் இல்லையா இதுக்கு பத்துவா கொடுக்குறதுக்கு கொஞ்சம் சிந்திக்கிறது இல்லையா இது மார்க்கத்துல அடிப்படை சாயல்ல உள்ளதா மேலோட்டமா காட்டுவது ஒன்று நடைமுறையில் செயல்படுத்துவது சரி ஒரு புரோக்கர் கையில கொடுத்து புரோக்கர் இன்னொருத்தருக்கு கொடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா தப்பா என்று கேட்பீங்க தப்பு இல்ல கிடைக்கிற காசு நமக்குரிய ப்ராஃபிட் தான் கிடைக்குதுன்றது நமக்கு பார்க்க முடியுமா ஒரு வருடம் அமானா வங்கி அறிவித்திருந்தார்கள் ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ட் அக்கௌண்ட்ல வங்கி லஸ்ட் ஆக இருக்கிதே ஆனால் முதலீட்டாளர்களுக்கு இவர்கள் லாபம் கொடுத்துக்கிறாங்க அது என்ன கணக்கு எந்த அக்கவுன்சில இந்த கணக்க நீங்க முன்வைத்தீர்கள் இப்படி பல பிரச்சனைகள் இந்த 무பாரபா முறையில் இருப்பதனால இதுக்கு ஃத்வாவ கொடுத்தவங்க கூட எந்த அளவுக்கு இருப்பாங்கன்னு சொன்னா நீங்க 무பாரபா முறை என்று சொல்லி இப்படி இன்வெஸ்ட்மென்ட் பண்றதுக்காக வந்து எடுத்து நீங்க மாசம் மாசம் குறைந்த சதவீதம் கூடுதல் சதவீதம் என்று மாறுபட்ட வகையில் நீங்க ஒரு லாபம் கொடுத்தா கூட ஒரு கணக்குல வரும் ஆனா நீங்க பெரும்பாலும் என்ன பண்றீங்க கிட்டத்தட்ட ஒரு நெருக்கமான தொகையை கொடுக்குறீங்க இது வட்டிக்கு ஒத்தனதானது இல்லையா அதே நேரத்துல நீங்கள் பேரளவில் தான் இந்த முதாரபா முறையை நடைமுறைப்படுத்துகிறீர்கள் ஆனால் நடைமுறையில் இதிலே வட்டி நிறைந்துள்ளது என்று இந்த முபாரபா முறைக்கு பத்துவா கொடுத்த உஸ்தாதிமார்கள் ஆலயங்கள் முக்திகளே தங்களை தப்பி தப்ப வச்சு கொடுறதுக்காக பதில் சொன்ன ஆதாரங்கள் வேணுமா இது எல்லாத்தையும் கவனிக்காமல் ஏமாத்துறாங்க நீங்க ஏற்கனவே வங்கி நடத்துற முவாரபா முறையிலே சர்ச்சை இருக்குது சொல்லி கொண்டிருக்கிறோம் இதுல அஜி பயணத்துக்கு போறவன வலுக்கட்டாயமா இழுத்து இந்த வியாபாரத்துல நீ ஈடுபடன்னு சொன்னா இது சூறையாடல் இல்லையா இது பண சூறையாடல் பண முதலைகள் இந்த சமூகத்தின் இவாதத்தை வியாபாரத்தின் அந்த வாய்க்குள்ளே அந்த புதைக்குழிக்குள்ளே குழிக்குள்ளே கொள்வதற்காக வேண்டி பணத்தை சூறையாடுவதற்காக வேண்டி எவனோ நாலஞ்சு நீங்கள் சேர்ந்து இந்த நடைமுறையை கொண்டு வந்து இந்த வருஷம் அஞ்சுக்கானவங்களுடைய எண்ணிக்கையை குறைச்சு விட்டீங்களா இல்லையா இப்ப தடுமாறுறாங்க வந்து போடுங்க காசை தாங்க டிபாசிட் பண்ணுங்க அஞ்சு பயணத்துக்கு வாங்க சரி போன முறையை விட அதிகமாக வந்தாலும் சரி வச்சுக்கோங்க போன வளமையா நாலாயிரம் பேர் போவாங்க இந்த முறை எட்டாயிரம் பேர் வந்ததாக வைத்துக் கொண்டாலும் இந்த முறை சரியா இந்த முறை மார்க்கத்துக்கு உட்பட்டதா வலுக்கட்டாயமா வியாபாரத்துக்கு ஒருவரை இழுக்கலாமா சொன்னா சொல்லுதான் இதை ஏற்றுக்கொண்டிருக்க சொல்லுதா எல்லாத்துக்கும் மாற்றமாக இந்த ஒரு சமூகத்தை இமாதத் அடகு வைத்திருக்கிறார்கள் பண முதலைகள் பணத்தை சூறையாடுவதற்காக இந்த சமூகத்தை அட்டகு வைத்து இருப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் இது முற்றிலும் முழுவதிலும் இஸ்லாம் தடுத்திருக்கக்கூடிய ஒரு வழிமுறையாக இருக்கிறது அது மாத்திரமில் அன்பிற்குரியவர்களே ஒருத்தன் வந்து நான் ஹஜ்ஜுக்கு போறேன் இந்த காசி நான் முட்பணம் அரசாங்கம் சொல்லுது டிபார்ட்மெண்ட் ஒன்று சொல்லுது ஒரு திணைக்களம் சொல்லுது அதனால கொடுக்க வேண்டி வருதுன்னா ஒப்படைப்பாங்க என்ன சட்டத்துக்கு கட்டுப்படணும் ஒப்படைப்பாங்க இந்த நிதிக்கு இஸ்லாத்தில் உள்ள நிலை என்ன இது ஒரு அமானிதமான நிதி இல்லையா இது ஒரு அமானிதமாக பேணப்பட வேண்டிய ஒரு ஒரு காசு தொகை இல்லையா ஆனா கோடி ரூபாக்கள் ஒருவா ரெண்டு ரூபாய் இல்ல ஏழரை லட்சம் ரூபாய் வீதம் நாலாயிரம் பேர் போறதா எத்தனை கோடி ரூபாக்கள் கணக்கு போட்டு பாருங்க ரெண்டாயிரம் பேர் போனாலும் எத்தனை கோடி ரூபாக்கள் கணக்கு போட்டு பாருங்க இத கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாசமாக இவங்க ரொட்டேஷன்ல விடுவாங்களாம் அமானிதமாக தரப்பட்ட ஒரு நிதியை எப்படி நீங்க ரொட்டேஷன்ல விடுவீங்க இப்படி ரொட்டேஷன்ல விடலாமா மார்க்கம் இதை அங்கீகரிக்குமா அங்கீகரிக்காது ஏனென்றால் அல்லாஹு தாலா சொல்கிறான் நாலாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி எட்டாவது வசனத்துல அமானிதங்களை அதற்குரியவர்களிடம் அப்படியே திருப்பி ஒப்படைக்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளை இடுகிறான் அமானிதங்களை அப்படியே ஒப்படைக்க வேண்டும் உங்ககிட்ட அமானிதமா தந்தா எதுக்கு ஒப்படைக்க சொல்லி தந்தாங்க அஜுக்கான செலவினங்களுக்காக வேண்டிதான் உங்களிடம் ஒப்படைத்தார்கள் வியாபாரத்துக்கு ஒப்படைத்தார்களா நீங்க எதுக்கு ஒப்படைக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றாமல் நீங்களா ஒரு தீர்மானத்தை போட்டு ஒரு சுற்றறிக்கையாக்கி ஒரு அறிவித்தல் ஆக்கி ஒரு சட்ட மூலமாக்கி எப்படி முஸ்லிம் சமூகத்தினுடைய இந்த அமானிதமான பணத்தை வியாபாரத்தில் நீங்கள் எப்படி ரொட்டேஷன் பண்ணுவீங்க இது குரான் இல்லையா அப்ப தெளிவாக விளங்குகிறது ஹஜ்ஜு பயணத்திற்காக வேண்டி பணம் தந்தால் அந்த பணத்தை ஹஜ்ஜுக்கு தான் செலவழிக்கணும் அப்படியே இந்த விவாதத்தை இன்னைக்கு என்ன ஆக்கி விட்டாங்கன்னா நாளைக்கு தொழிறத்துக்கு அஞ்சு நேரம் தொழிறத்துக்கு டிபாசிட் பண்ண சொன்னாலும் சொல்லுவாங்க அஞ்சு நேரம் தொழுறதுக்கு டிபாசிட் அமானா வங்கியில வைங்க ஈச்ச பழம் எடுக்கிறதுக்கு டிபாசிட் அமானா வங்கியில வைங்க நோம்பு படிக்கிறதுக்கு டிபாசிட் அமானா வங்கியில வைங்க உங்களுக்கு டிபாசிட் அமானா வங்கியில வைங்க முஸ்லிம் சமூகத்துல இமாதத்தை வியாபாரமாக்க பாக்குறீங்களா இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று அதுல என்ன கொடுக்கலாம் கேஷ் பேக் சலுகை கொடுப்போம் கோல்ட் கோயின் வின் பண்ண கொடுப்போம் கரன்சி ரேட் மாத்தி கொடுப்போம் உங்களுக்கு ஒரு மில்லியன் ரூபா வரைக்கும் இலவசமா கொடுப்போம் கோல்ட் கோயின் தங்க நாணயம் கொடுப்போம் இவாதத்தை வச்சு கோல்ட் கோயின் கொடுக்கிறதுக்கு இவர்கள் யார் இதற்கு பதில் சொல்லணுமா இல்லையா இவாதத்தை வச்சு கேஷ் பேக் சலுகையாம் கோல்ட் கோயின் கொடுப்பார்களாம் தங்க நாணயம் கொடுப்பார்களாம் என்ன கூத்தாடுறாங்க இந்த மார்க்கத்தை கேலி கூத்தாக்குறது ஒரு வழிமுறையா இல்லையா சிந்திக்க வேண்டும் இந்த வழிமுறையை கண்டு நடத்தக்கூடியது முஸ்லிம் சமய கலாசார திணைக்களம் நாங்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த குரான் வசனங்கள் மற்றும் ஏனைய கவனத்தில் கொண்டு இந்த வழிமுறை கையாளப்படக்கூடாது இந்த வழிமுறையை மாற்றம் செய்ய வேண்டும் உலமா சபை இருக்கிறாங்க இதெல்லாம் கண்டுகொள்ளவே மாட்டாங்க கேட்டா இருக்கிற உலமாக்கள் எல்லாம் அது சரியத்துக்கு உட்பட்டது அது ஹக்கீக்கத்துக்கு உட்பட்டது அது மதிப்பத்துக்கு உட்பட்டது எதையாவது நம்ம உணர்த்தி ஒரு வார்த்தையை போட்டு மக்களை சுத்தொண்டு கொண்டிருக்கிறார்கள் உலமாக்கள் நேர்மையாக பேசக்கூடியவர்கள் எலும்பி நிற்க வேண்டாமா உங்களுடைய இந்த கை கவனம் செலுத்தணும் என்று நாங்க யோசிக்கணும் என்று வரக்கூடாத இப்படியெல்லாம் யோசிக்க மாட்டாங்க என்ன முஃப்தி சாப் ஓகே பண்ணிட்டாரு அந்த ஜம்ய தலைவர்கள் சரி காண்கிறார் அவங்க ஓகே பண்ணுவாங்க அவங்க கூடிய புலுசுகளுக்காக வேண்டி ஓகே பண்ணுவாங்க நீங்க அல்லாக்காக தான இயங்குறீங்க உலமாக்கல் அல்லாவுடைய மார்க்கத்துக்காக தானே இயங்குறீங்க மறுமைக்காக தானே இயங்குறீங்க நீங்க சிந்திங்க இந்த வழிமுறையில் தவறி இருக்கிறது இது கண்டிப்பாக திருத்தப்பட வேண்டிய ஒன்று இதை திருத்தாவிட்டால் இந்த சமூகத்தின் ஒட்டுமொத்த இபாதத்துகளும் நாளை ஒரு நாள் வணிக நோக்கத்திற்காக மாறுபட்டுவிடும் அது நம் சமூகத்தை இபாதத்திலிருந்து தூரமாக்கி இரையச்சத்திலிருந்து தூரமாக்கி எஹ்லாஸிலிருந்து தூரமாக்கி ஒட்டுமொத்தமாக வியாபாரம் தான் உலகம் காசு பணம் தான் உலகம் என்று மாத்தக்கூடிய நிலைக்கு கொண்டு சென்று விடும் என்ற அபாயத்தை உணர்ந்து இந்த வழிமுறையை கண்டிப்பாக முஸ்லிம் கலாசார திணைக்களம் வாபஸ் வாங்க வேண்டும் அஜி கமிட்டி வாபஸ் வாங்க வேண்டும் அமானா வங்கி இந்த வழிமுறையை நீக்க வேண்டும் என்பதை கோரிக்கையாக கோஷமாக எழுப்பி இந்த முறையை ரத்து செய்வதற்கான முயற்சியில் அனைவரும் இயக்க வேறுபாடுகள் முன்வைத்துக் கொள்வதோடு சகோதரர் இந்த வழிமுறை இஸ்லாத்துக்கு உட்பட்டதல்ல சட்டத்துல நிர்பந்திக்கிறாங்க என்பதனால் ஹஜ் செய்ய வேண்டிய நிர்பந்த நிலை வந்தால் நீங்கள் அங்கே வைப்பீடு செய்ய வேண்டிய நிலை வருகிறது சட்டத்துக்கு மாற்றம் செய்ய முடியாது ஆனால் இத சட்டம் மூலமாக யார் இயற்றினார்களோ அத சட்டம் மூலமாகவே இதை வாபஸ் வாங்க வைத்து இந்த வழிமுறையை மாற்றுகின்ற போராட்டத்தை சமூக ஆர்வலர்கள் இன்சா அல்லா முன்னெடுப்பார்கள் இந்த வருஷம் மாற்ற முடியாவிட்டால் இன்சா அல்லா அடுத்த வருஷமாவது இதை மாற்ற வைப்போம் இதற்கான போராட்டத்தை நாங்கள் தொடங்குவோம் அதை தொடர்ச்சியாக செய்து கொண்டு இருப்போம் இன்சா அல்லா இந்த வருஷம் மாற்றம் வரலையா வேற வழியே இல்ல நிர்பந்தம் அரசாங்கம் செய்யறாங்க நீங்க உங்களோட முற்பணத்தை செலுத்துங்க அதுல லாபம் எல்லாம் உங்களுக்கு அவசியம் இல்ல நீங்க அந்த வியாபாரத்துல எல்லாம் ஈடுபட வேண்டிய அவசியம் இல்ல போய் வாங்க ஹஜ்ஜுக்கு இல்சா இல்ல இதுல யாரெல்லாம் குளறுபடி செய்கிறார்களோ யாரெல்லாம் மோசடி செய்கிறார்களோ யார் குரான் ஹதீசுக்கு மாற்றமாக செயல்பட்டார்களோ அவர்கள் அவர்களை தண்டிக்கட்டும் என்று ஒப்படைத்து விட்டு நீங்க அந்த காசை நிர்பந்தத்தின் அடிப்படையில் வேண்டும் என்ற தவிர சட்டம் என்றதனால செலுத்துகளை தவிர மார்க்கத்துக்கு உட்பட்ட முறையாக இதை அங்கீகரிக்கவே முடியாது என்பதுதான் அந்த சகோதரர் கேட்ட கேள்விக்கு நாங்கள் பதிலாக